Namaste, hi all. எங்களோட சேனலில் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறதான சிக்பீஸ் மசாலா தொடர்ந்து பாருங்கள். சிக்பீஸ் அல்லது பிளாக் ஐட் பீஸ் அல்லது தமிழில் வந்து வெள்ளை காராமணி, கூட்டில் ஒரு காயோட இந்த காராமணியை போட்டு கம்பைன் பண்ணி நம்ம கூட்டாக தயாரிப்போம் அல்லது சுண்டலாக தயாரிப்போம் இந்த காராமணியை. ஸோ இதையே வந்து நல்ல வெங்காயம் தக்காளியை ஒரு கிரேவியாக நிறையா ஸ்பைசஸ் சேர்த்து பண்ணிவிட்டு இந்த சிக்பீஸை ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு அதை ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு அந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி சிம்மர் பண்ணுறச்சு நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு டெலிஷியஸ் சைட் டிஷ் தான் இந்த சிக்பீஸ் மசாலா அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா அக்ராஸ் இந்தியா வேரியஸ் வெர்ஷன்ஸ் இருக்குது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சாபில் ஒரு மாதிரி தயாரிப்பாங்க, டெல்லியில் ஒரு மாதிரி தயாரிப்பாங்க, அம்ரிட்சரில் ஒரு மாதிரி தயாரிப்பாங்க. லைக்வைஸ் பனாரசி, ராஜஸ்தானி, குஜராத்தி, பெங்காலி வெர்ஷன்ஸும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இதை வந்து ஒரு விதமாக தயாரிப்போம். ஸோ விதவிதமான ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி விதவிதமாக நம்ம இந்த சிக்பீஸ் மசாலா அப்படிங்கிறத வந்து தயாரிக்கலாம். இது வந்து ஒரு நார்மலாக ஒரு ஜீரா ரைஸ்க்கு மாத்திரம் ஏற்புடையதான ஒரு சைட் டிஷ் இல்லை, ஒரு தோசைக்கு கூட இது வந்து ரொம்ப ஆப்டான சைட் டிஷ். ஒரு ஃபுல்காக்கோ ஒரு பராட்டாக்கோ இது ரொம்ப ரொம்ப ஏற்புடையதான ஒரு சைட் டிஷ். ஸோ கண்டிப்பாக நாங்கள் எங்கள் சேனலில் போட்டிருக்கிறதான இந்த சிக்பீஸ் மசாலாவை நீங்களும் போய் எங்கள் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.
இன்றைக்கி வெள்ளை காராமணி போட்டு எப்படி ஒரு மசாலா அல்லது கிரேவி தயாரிக்கிறது அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் ஆயில் போட்டு பொடியாக அரிஞ்ச ஆனியன்ஸ், இதை நான் வந்து மைக்ரோவேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 மினிட்ஸ் போல் மைக்ரோ மோடில் வச்சு மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நம்மளோட வதக்கிற டைம் ரெடியூஸ் ஆகும். பூண்டு பற்கள், இஞ்சி விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அப்படி சப்போஸ் நீங்கள் வெங்காயத்தை மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுக்கலைனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்லூசண்ட்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இது ஜஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மைக்ரோவேவ் அவனில் இதை வச்சு எடுத்துருக்கோம். இதை அப்படியே ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை நல்லா விழுதாக அரைச்சி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கிரேவியை டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். வதக்கி அரைச்சதான இந்த வெங்காய கிரேவியை திருப்பியும் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதே பேன்லேயே எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கடுகு வெடித்து வரைச்சி நம்ம அரைச்சி வச்சதான வெங்காய விழுதை சேர்க்கலாம்.
2 தக்காளிகளை நான் அப்படியே பியூரி மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பியூரியை அப்படியே இந்த மிக்சர் கண்டெய்னர்லேயே போட்டு அந்த மீதமுள்ளதான வெங்காய விழுதியும் நல்லா அந்த தக்காளி பியூரியோடு சேர்த்து அதை அப்படியே வதங்கிறதான வெங்காய கலவையில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மேலும் நல்லா அதை வதக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கிறச்சு மஞ்சள் தூள், காஷ்மீரி சிவப்பு மிளகாய் தூள், Garam Masala தூள், தனியா தூள். ரொம்ப மசாலா ஓவர் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு கிராம்பு, கசகசா. அடுத்து நான் சேர்க்க போகிறது இதுக்கு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கருஞ்சீரகம் அல்லது ஷாஹி ஜீரா, சோம்பு, கசூரி மேத்தி எனப்படும் காய்ந்த வெந்தயக்கீரை இலைகள். இதை உள்ளங்கைக்கு நடுப்புற க்ரஷ் பண்ணி சேர்க்கலாம். இந்த கருஞ்சீரகம் சேர்ப்பது ஒரு ஸ்பெஷல் ஃப்ளேவரை கொடுக்கும் இந்த டிஷ்க்கு. ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காயம் சேர்க்கலாம். சேர்த்து இதை அப்படியே நல்லா வதக்கி விடலாம். எல்லா ஸ்பைசஸோடையும் சேர்ந்து இந்த கிரேவி நல்லா வதங்கரிச்சு அது கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மீன்வெல் வெள்ளைக்காராமணியை ஒரு 4 மணிலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற போட்டிருக்கேன். ஒரு வாட்டி கழுவினதுக்கப்புறம் அதை அப்படியே ப்ரெஷர் குக்கரில் 2 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படியே நசுங்கிற பதத்துக்கு. அது ஷேப்பும் ஒரு கொலையில், but at the same time நல்லா அது ப்ரெஷர் குக் ஆகிருக்கு. இந்த ப்ரெஷர் குக் ஆனதான அந்த வெள்ளைக்காராமணியை அந்த தண்ணியோடு சேர்த்தே அப்படியே நல்லா வதங்கியிருக்கிற கிரேவியில் விடலாம். இப்போது நம்ம நல்லா அதை கலந்து விட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கிற வரைக்கும் அடுப்பை நல்லா மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதித்து வந்த உடனே பொடியாக அரைச்ச கொத்தமல்லி தழைகளை தூவி அதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னாக்கா அருமையான வெள்ளை Karamani மசாலா அல்லது பிளாக் ஐட் பீஸ் கிரேவி தயார். இதை சைட் டிஷ்ஷாக பரிமாறலாம்.
நீங்கள் பார்த்ததானே எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எங்களோட சேனல் Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் வந்து விதவிதமான பிளேலிஸ்ட்டும் போட்டிருக்கோம், விதவிதமான வீடியோஸும் போட்டிருக்கோம். சப்பாத்தி சைட் டிஷ்ஷஸ் வீடியோஸாக போட்டிருக்கோம். விதவிதமான சப்பாத்திஸ் வெரைட்டிஸ் அது போட்டிருக்கோம். வெரைட்டி ரைஸ் போட்டிருக்கோம். நிறைய விதமான ஸ்வீட்ஸ் போட்டிருக்கோம். பாகு பதம், சர்க்கரை பாகு பதம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து நிறையா விதவிதமான ஸ்வீட்ஸ் போட்டிருக்கோம். டே டு டே recipes போட்டிருக்கோம். டிஃபன் வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல்ஸ் போட்டிருக்கோம். அண்ட் நிறைய விதமான மைக்ரோவேவ் அவன் ரெசிபீஸும் போட்டிருக்கோம். ஸோ Geetha Balakrishnan's Kitchen அப்படிங்கிறதான எங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் போய் கம்ப்ளீட் டிப்ஸோட இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் share பண்ணுங்கள். And thank you all.